இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பள உயர்விற்கான ஆணை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். அரசு ஹோட்டலை இயக்குனர் விக்னேஷ் சிவன் விலைக்கு கேட்ட விவகாரம் சட்டப்பேரவையில் காரசார விவாதம். புதுச்சேரியில் அரசுக்கு சொந்தமான ஹோட்டலை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இயக்குனர் விக்னேஷ் சிவன் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை சந்தித்து விலைக்கு கேட்ட விவகாரம் இன்று நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் விவாதமாக மாறியது. புதுச்சேரி சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த பத்தாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கூட்டத்தொடரின் எட்டாம் நாளான இன்று உறுப்பினர்களின் கேள்விக்கு அமைச்சர்கள், முதலமைச்சர் பதிலளித்து பேசினர். அப்பொழுது பாஜக நியமன எம்எல்ஏ அசோக் பாபு புதுச்சேரியில் அரசுக்கு சொந்தமான ஹோட்டல் மற்றும் அரசு மில்களுக்கு சொந்தமான இடங்கள் எந்தவித பயன்பாடும் இல்லாமல் உள்ளதால் அதனை ஒரு சிலர் விலைக்கு கேட்பது வாடிக்கையாகி வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அரசுக்கு சொந்தமான ஹோட்டலை ஒருவர் அமைச்சரை சந்தித்து விலைக்கு கேட்டார். இதற்கு காரணம் அரசுக்கு சொந்தமான இடங்களை அரசு பயன்படுத்தாததுதான் என குற்றம் சாட்டினார். இதே குற்றச்சாட்டை சுயேட்சை மற்றும் திமுக உறுப்பினர்களும் தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், அப்படி அரசுக்கு சொந்தமான இடங்களையும் ஹோட்டலையும் யாரும் விலைக்கு கேட்க முடியாது. சிலர் அவர்களது அறியாமையால் இதுபோல் கேட்கின்றனர். அரசு இடங்களை விற்பனை செய்ய சட்டத்தில் இடமில்லை என்றார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதுச்சேரி வந்த இயக்குனர் விக்னேஷ் சிவன் கடற்கரை சாலையோரம் உள்ள அரசுக்கு சொந்தமான ஹோட்டலை தனக்கு விலைக்கு தருமாறு சுற்றுலாத்துறை அமைச்சரை சந்தித்து கேட்டார். இந்த விவகாரமே தற்பொழுது சட்டப்பேரவையில் விவாதமானது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறையில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் மாத ஊதியத்தை பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் ரொட்டிப்பால் ஊழியர்கள் தொள்ளாயிரத்தி பதினேழு நபர்களுக்கு பத்தாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டு அதற்கான அரசாணையை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் தனது அலுவலகத்தில் வழங்கினார். அப்பொழுது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் மற்றும் கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், ரமேஷ், கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ், அசோக், அரசு செயலர் ஆசிஷ் மாதேவ் ராவ் மோரா, அரசு செயலர் ஜவகர், பள்ளி கல்வி இயக்குனர் பிரியதர்ஷினி ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் அறநிலை மேம்பாட்டுக் கழகத்தில் பணிபுரிந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலில் உள்ள மக்களான இருபத்தி ஓரு நபர்களை மட்டும் பணியில் அமர்த்தாமல் இருப்பதை கண்டித்து போராட்டம் நடைபெற்றது. மேலும் பணியில் அமர்த்தச் சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தும் ஒன்றரை வருடங்களுக்கு மேலாகிறது. இதுவரை பணியில் அமர்த்தப்படவில்லை. பாட்கோவிலிருந்து கொடுக்கப்பட்டு நாங்கள் அவர்களை பணியில் அமர்த்துகிறோம் என்று அப்டேட் கொடுக்கப்பட்டு நீதிமன்ற உத்தரவு வந்துள்ளது. தற்பொழுதுள்ள எம்டி, செக்ரட்டரி ஆகியோரை சந்தித்து முறையிட்டால் இது நாங்கள் அப்டேட் கொடுக்கவில்லை என்று கூறுகிறார்கள். அப்டேட் கொடுக்காமல் எப்படி உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பெற வைப்பர்? மேலும் ஏழு நபர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பணியில் அமர்த்தினார்கள். அவர்கள் அனைவருக்கும் இருபத்தி ஓரு நபர்களை விட ஜூனியர்கள் மற்றும் அவர்கள் அனைவரும் இருபத்தி ஓரு நபர்களை விட ஜூனியர்கள் மற்றும் அவர்கள் அனைவரும் உயர் ஜாதியினர் என்பதால் உடனடியாக பணியில் அமர்த்தினார்கள். நாங்கள் போராட்டம் நடத்தியும் நீதிமன்ற உத்தரவு வந்தும் இதுநாள் வரை பணியில் அமர்த்தவில்லை. இதனை கண்டித்து நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். இது தொடர் போராட்டமாக மாறும் என்று கூறினர். புதுச்சேரி அண்ணாநகர் பதிமூன்றாவது குறுக்கு தெருவில் அன் அகாடமி நீட் ஜேஇஇ போட்டித் தேர்வுக்கான புதிய பயிற்சி மைய திறப்பு விழா நடந்தது. இவ்விழாவில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு போட்டித் தேர்வுக்கான மையத்தை திறந்து வைத்தார். கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலை வகித்தார். மேலும் நெல்லித்தோப்பு சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் கலந்து கொண்டார். அன் அகாடமியின் சென்னை மண்டல தலைவர் கிருஷ்ணா, நீட் தேர்விற்கான இந்தியாவின் தலை சிறந்த கல்வியாளர் வாசிம் அகமத் பத் ஆகியோரும் கலந்து கொண்டனர். விழாவில் புதுச்சேரி நகர மற்றும் கிராம பகுதியைச் சேர்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சென்னை மண்டல தலைவர் கிருஷ்ணா கூறுகையில், இந்திய அளவில் ஐம்பதற்கும் மேற்பட்ட நகரங்களில் எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட நம்பகத்தன்மை கொண்ட கோச்சிங் சென்டர்களையும் இந்தியாவின் பரந்த கற்றல் தளங்களையும் கொண்டுள்ள அன் அகாடமியின் போட்டித் தேர்வுக்கான புதிய மையம் புதுச்சேரி அண்ணா நகர் பதிமூன்றாவது குறுக்கு தெருவில் திறக்கப்பட்டுள்ளது. இதனை மாணவர்கள் அனைவரும் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார்.
They are the
Students from the sub for all the students
no brand given. Uh,
you have to follow your classroom teacher because you're
So I am saying this uh, one to ten state board.
பாண்டிச்சேரியில் அன் அகாடமி லான்ச் ஆயிருக்கு. இந்தியாஸோட best largest NEET coaching centre, I I T coaching centre பாண்டிச்சேரியிலேருந்து open பண்ணியிருக்காங்க.
அன் அகாடமி வந்து நமக்கு பாண்டிச்சேரியில் வந்து வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதை சுற்றி இருக்கிற கிளஸ்டர் ஏரியா லைக் திண்டிவனம், விழுப்புரம், கடலூர், மற்ற நியர்பை இருக்கிற சிட்டிஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டுவெண்ட்டி ஃபைவ் செஷன் ஒன்ல almost nine hundred and twenty people வந்து more than ninety nine percentage score பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அன் அகாடமிலேருந்து வந்திருக்கு. இந்த அன் அகாடமி சென்டர் வந்து லைக் பாண்டிச்சேரியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அன் அகாடமியோட two thousand twenty four Achievement sir. பார்த்தீங்கன்னா ஜேஇயில் வந்து லெவன் தௌசண்ட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லேர்னர்ஸ் வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. டென் தௌசண்ட் லேர்னர்ஸ் வந்து டாப் ஹண்ட்ரட்குள்ளே வந்திருக்கிறாங்க. ஃபைவ் ஸ்டேட் டாப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க an academy.
All India rank.
All India ranking கொடுத்துருக்காங்க. நீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா twenty eight thousand five hundred plus learners வந்து குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க.
Let's crack it.
புதுச்சேரியில் நடைபெற்ற சூசையப்பர் திருவிழாவில் ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு நற்கருணை ஆசிர் பெற்றுக் கொண்டனர். புதுச்சேரி பெட்டிட் செமினார் மேல்நிலைப் பள்ளியில் புனித சூசையப்பர் திருவிழா பள்ளி முதல்வர் பங்குத்தந்தை தேவதாஸ் அடிகளார் தலைமையில் மூன்று நாட்கள் சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. கடந்த பதினேழாம் தேதி தொடங்கிய சூசையப்பர் திருவிழாவில் புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் கலந்து கொண்டு சிறு தேர்பவனி மற்றும் திருப்பலியை நிறைவேற்றினார். இதனைத் தொடர்ந்து மூன்றாம் நாள் ஆடம்பர தேர்பவனி புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்ட முதன்மை குரு அருள் தந்தை குழந்தைசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு பங்கு தந்தையர்களால் கூட்டு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. விழாவில் ஏராளமான பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், பங்கு மக்கள் மற்றும் அருள் சகோதரிகள் கலந்து கொண்டனர். திருப்பலிக்கு பிறகு புனித சூசையப்பரின் ஆடம்பர தேர்பவனியை அருள் தந்தை சுவாமிநாதன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் ஆசிர்வதித்து தொடங்கி வைத்தனர். இந்த தேர்பவனி காந்தி வீதி, நீடராஜப்பர் வீதி, மிஷின் வீதி வழியாக புனித ஜென்ம ராக்கினி ஆலயம் சென்றடைந்தது. அங்கு இறை மக்களுக்கு அருள் தந்தையர்கள் நற்கருணை ஆசிர் வழங்கினார்கள். இந்நிகழ்வில் அருள் தந்தை தேவதாஸ், பாத்திமா அன்னை ஆலய பங்கு தந்தை மரிய அந்தோணி, பெட்டிட் செமினார் பள்ளியின் துணை முதல்வர் சின்னப்பன் உள்ளிட்ட இறைமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதி ராமநாதபுரத்தில் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமநாதபுரத்தில் உள்ள தாங்கலில் இருந்து தண்ணீர் வெளியேறும் பகுதிக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் யூ வடிவ வாய்க்கால் அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் முயற்சியில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து மூலம் அரசாணை பெற்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாஜக ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கிளை தலைவர்கள் பெரியசாமி, பந்தல் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பாமக ரமேஷ், ஐயப்பன், பாஜக தொகுதி நிர்வாகிகள் உலகு, மல்லிகா, ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்ற முன்பு நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடகப் பிரிவு மூலம் ராமநாதபுரத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெற்ற வளர்ச்சி பணிகள் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
வில்லியனூரில் முப்பது ஆதி திராவிடர்களுக்கு நிதியுதவி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிட நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிதியுதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் சுமார் முப்பது நபர்களுக்கு நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தொகையை பதினெட்டாயிரம் மற்றும் பதிமூன்றாயிரம் வீதம் அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தியதற்கான ஆணையை வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற அலுவலகத்தில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மாநில எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா பயனாளிகளுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், அவைத்தலைவர் ஜலால் அனீப், தொமுச தலைவர் அங்காளன், ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதி துணை செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், ஜெகன்மோகன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன் மற்றும் சபரி, ராஜி, மில்ட்ரி முருகன், சேகர், வீரகண்ணு, முருகேசன், கார்த்திகேயன், மனோகர், ராமஜெயம், ரகு, ராஜன், காளிதாஸ் மற்றும் பலர் உடனிருந்தனர்.
ஸ்மார்ட் குரு ஆப் மாபெரும் அறிமுக விழா புதுச்சேரியின் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழாவை முன்னிட்டு மாணவர்கள் உருவாக்கிய ஸ்மார்ட் குரு செயலியின் மாபெரும் அறிமுக விழா கல்லூரியின் அரங்கத்தில் நடைபெற்றது. மேம்பட்ட புதுமையான கண்ணோட்டத்துடன் உருவாக்கப்பட்ட ஸ்மார்ட் குரு ஆப் பள்ளி மாணவர்களின் கல்வி மற்றும் மோக் டெஸ்ட் தயார் நிலை தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு அசாதாரண டிஜிட்டல் தீர்வாக திகழ்கிறது. இந்த புதுமையான பிளாட்ஃபார்ம் மாணவர்களின் பாடங்களை எளிதில் புரிந்து கொள்ள செய்வதுடன் அவர்களின் தேர்வு தயார் நிலை மற்றும் செயல்திறனை குறிப்பிடத்தக்க அளவில் மேம்படுத்துகிறது. இந்த புரட்சிகரமான ஸ்மார்ட் குரு ஆப் எஸ்எம்விஇசியின் Computer Science and Engineering and Business System துறையை சேர்ந்த மூன்றாம் ஆண்டு பயிலும் மாணவர் ஸ்ரீவச்சன் மற்றும் இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவர் ஜீவேஷ் ஆகியோரால் மிகுந்த ஆர்வத்துடன் உருவாக்கப்பட்டது. அவர்கள் மேற்கொண்ட இந்த முன்னோடியான முயற்சி மாணவர்கள் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை முன்னின்று கொண்டு செல்லக்கூடிய அளவற்ற திறனை எடுத்து காட்டுகிறது. இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் வி எஸ் கே வெங்கடாஜலபதி அவர்களின் வரவேற்புரையுடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. புதுச்சேரி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள பல்வேறு பள்ளிகளில் இருந்து வந்திருந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் விருந்தினர்களை வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் சி எஸ் இ பி எஸ் துறை தலைவர் முனைவர் தனபாக்கியம் அவர்கள் ஸ்மார்ட் குரு ஆப்பின் செயல் விளக்கம் பற்றி எடுத்துரைத்தார். கல்லூரியின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் அவர்கள் இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஸ்மார்ட் குரு ஆப்பை பயன்படுத்தினார். தனது உரையில் இந்த முன்னோடியான செயலியை கருத்தாக்கி உருவாக்குவதில் மாணவர்கள் செயல்படுத்திய மிக சிறப்பான உழைப்பையும் புதுமை திறனையும் அவர் புகழ்ந்து கூறினார். ஸ்மார்ட் குரு ஆப்பின் உருவாக்கத்திலும் முழுமைப்படுத்துதலிலும் மற்றும் வழிகாட்டுதலிலும் பொருளாளர் ராஜராஜன் அவர்கள் முக்கிய பங்காற்றினார். சி எஸ் இ பி எஸ் துறை தலைவர் முனைவர் தனபாக்கியம் மாணவர்களை ஊக்கப்படுத்தி ஸ்மார்ட் குரு ஆப்பின் உருவாக்கத்தில் பங்காற்றினார். இவ்விழாவில் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் ஸ்ரீ தனசேகரன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், அறங்காவலர் உறுப்பினர்களான மருத்துவர் நிலா பிரியதர்ஷினி மற்றும் மருத்துவர் வைஷ்ணவி ராஜராஜன், இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் வெங்கடாஜலபதி, சி எஸ் இ பி எஸ் துறை தலைவர் முனைவர் தனபாக்கியம், அனைத்து டீன்கள் மற்றும் துறை தலைவர்கள் மாணவர்களின் சாதனையை ஒருமித்தமாக பாராட்டினார். தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் அவர்கள் மாணவ புதுமையாளர்களின் அபாரமான பங்களிப்பை நினைவுகூர்ந்து கௌரவிக்கும் பொருட்டு அவர்களுக்கு நினைவு சின்னமும் மற்றும் காசோலையும் பரிசாக வழங்கினார். மாணவர்கள் முன்னெடுக்கும் புதுமைகளை ஊக்குவிக்கும் முயற்சியில் இந்த நிகழ்வு தொழில்நுட்ப கல்வித்துறையில் ஒரு முக்கிய திருப்பமான நிகழ்வாக அமைந்தது. ஸ்மார்ட் குரு ஆப் பொதுமக்களுக்கு விரைவில் அறிமுகமாக உள்ளது. அதன் மூலம் பள்ளி மாணவர்கள் இதனை பரவலாக அணுக முடியும். மேலும் இது டிஜிட்டல் கற்றல் அனுபவங்களில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்துகிறது. நிறைவாக முனைவர் மதுசூதனன், துறைத் தலைவர் ஏஐஎன்டிஎஸ் நன்றி உரை கூறினார்.
சன் மூன் அறக்கட்டளையின் சார்பாக காமராஜர் தொகுதி மக்களுக்கு வெயிலின் தாக்கம் காரணமாக குளிர்பானம் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. தற்பொழுது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்களுக்கு சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பல்வேறு தரப்பினரும் பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கத்தை போக்கும் வகையில் நீர்மோர், குளிர்ச்சியூட்டும் பழங்கள் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் காமராஜர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பொதுமக்களுக்கு சன் மூன் அறக்கட்டளையின் சார்பாக அறக்கட்டளையின் தலைவியும் தொழிலதிபருமான என்ஆர் காங்கிரஸ் பிரமுகருமான நூர்ஜஹான் தலைமையில் குளிர்பானம் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ஷாஜகான் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாள் விழாவில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் வில்லியனூர் ரமேஷ் திரையரங்கம் அருகே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழாவில் புதுச்சேரி திமுக அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், puducherry திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பாளரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவருமான எம் எல் ஏ சிவா மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கென்னடி, சம்பத், செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடிய சன் குமரவேலுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை கூறினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு தென்னங்கன்று மற்றும் ஆயிரம் நபர்களுக்கு புடவைகள் மற்றும் சுமார் இரண்டாயிரம் பேருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. மேலும் இவ்விழாவில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் மங்களம் தொகுதி கழக நிர்வாகிகளாக அவைத்தலைவர் புஷ்பராஜ், தொகுதி முன்னாள் செயலாளர் சாரங்கம் மற்றும் தட்சிணாமூர்த்தி, முருகதாஸ், ஐயனார், முரளி, ஸ்ரீஹரி, கவிதா கன்னியப்பன், தொகுதி பிரதிநிதிகள் ரமேஷ், கலைதாசன் மற்றும் மங்களம் தொகுதி கிளை கழக நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், தொகுதி பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சன் குமரவேலுக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினர். கடந்த இருபது ஆண்டு காலமாக C K P L steel தொழிற்சாலை மற்றும் அசோக் மேக்னெட்டிக் தொழிற்சாலை நானூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இங்கு பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் நிர்வாகத்திற்கும் தனியார் வங்கிக்கும் ஏற்பட்ட பிரச்சனையால் தொழிலாளர்கள் சம்பளமின்றி பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடர் போராட்டங்கள் தொழிற்சங்கத்தின் சார்பில் நடைபெற்றது.
பிறகு நிர்வாகம் பேசி அதிவிரைவில் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதாகவும் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து தொழிலாளர்கள் பணிக்கு சென்றனர். ஆனால் மீண்டும் தொழிற்சாலை நிர்வாகத்திற்கும் மற்றும் தனியார் வங்கிக்கும் ஏற்பட்ட மோதலால் தொழிற்சாலை நிர்வாகம் கூறியது போல் ஊழியர்களிடம் கூறியது போல் குறைகளை தீர்க்கவில்லை. ஆகையால் மீண்டும் ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தொடர் போராட்டத்தில் இறங்கி தொழிற்சாலையின் வாயில் கதவை பூட்டி வைத்து தொழிற்சாலை நிர்வாகிகள் உள்ளே அனுமதிக்காமல் போராட்டம் செய்து வந்த நிலையில் ஊழியர்களுக்கு எதிராக வங்கி மூலமாக தொழிற்சாலை மீது தொழிலாளர்களின் போராட்டத்தையும் மீறி உள் நுழைய முயற்சித்த தனியார் வங்கி நிர்வாகத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிற்சாலை வாயிலில் அமர்ந்து கையில் பலகை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அத்துமீறி வந்த வங்கி நிர்வாகிகளை தொழிற்சாலைக்குள் அனுமதிக்காமல் தொழிலாளர்களுக்கு நீண்ட நாளாக கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையினை செலுத்திவிட்டு தொழிற்சாலைக்குள் செல்லுமாறு தெரிவித்தனர். மேலும் அவர்களை தொழிற்சாலைக்குள் போராட்டத்தையும் மீறி நுழைய முயற்சித்தனர். இதற்கு தொழிலாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்தவுடன் அங்கிருந்த காவலர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தி சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாத வண்ணம் நீதிமன்றத்தின் மூலமாக உத்தரவு பெற்று இங்கு வருமாறு வங்கி நிர்வாகிகளுக்கும் மற்றும் அவருடன் வந்த நபர்களுக்கும் அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர். ஆனால் தொழிலாளர்கள் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் நிலுவையில் உள்ள சம்பள தொகையும் மற்றும் தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளையும் நிறைவேற்றிட வேண்டும் என்று தொழிற்சாலை நிர்வாகத்தையும் தனியார் வங்கி நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்வதாக தொழிலாளர்கள் தெரிவித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பள உயர்விற்கான ஆணை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். அரசு ஹோட்டலை இயக்குனர் விக்னேஷ் சிவன் விலைக்கு கேட்ட விவகாரம் சட்டப்பேரவையில் காரசார விவாதம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.